يراءون والذين هم على صلواتهم يحافظون. أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் துவக்கம் செய்கிறோம். திருக்குர்ஆன் இது அல்லாஹ்வின் வேதம். இது 30 ஜுசுகள், 114 அத்தியாயங்கள், 6666 வசனங்கள் கொண்டது. இந்த வேதம் ஒரு குறிப்பிட்ட நாட்டினருக்கோ தேசத்தினருக்கோ இனத்தினருக்கோ மொழியினருக்கோ அருளப்பட்டதல்ல. உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டுவதற்காக அல்லாஹ்வால் அருளப்பட்ட பொதுமறை. இதை கற்பதை அறிந்து கொள்வோம். மூமின்கள் கிட்ட இருந்தார்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்களுடைய தொழுகை உடையவர்களாக இருப்பார்கள். இன்னும் அவர்கள் வீணானவற்றை புறத்து இருக்கிறவர்கள். இன்னும் அவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்றுகிறார்கள். இன்னும் அவர்கள் தங்களின் வெட்டுத்தனங்களை பேணிக் கொள்கிறவர்கள். ஆனால் தம் மனைவியர்களிடமும் அல்லது தம் மனத்தால் சொந்தமாக்கிக் கொண்டவர்களிடமும் தவிர நிச்சயமாக அவர்கள் பழிக்கப்படுபவர்கள் அல்ல. எனவே எவரும் இதனை தவிர மற்றவரை பேணுவோராயின் அத்தகையோர்தான் அருள் நேர்ந்தவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தம் அமானிதங்களையும் தம் வாக்குறுதிகளையும் பேணுகிறவர்கள். இன்னும் அவர்கள் தம் தொழுகைகளின் மீது கவனம் உள்ளவர்கள். இத்தகையோர்தான் சொர்க்கத்தை அனந்தரம் கொள்பவர்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால் சொர்க்கத்தில் பிரதானமான ஃபிர்தௌஸை அனந்தரம் கொள்வார்கள். அச்சொர்க்கத்தில் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். மாஷா அல்லாஹ். அன்பானவர்களே, மூமின்களுக்கான உபமானங்களை எப்படி அடுக்கடுக்காக எத்தனை அழகாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது போன்று நம் வாழ்வை அமைத்து ஈருலகிலும் இறை அருள் பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உலகனைத்தும் நிறைந்துள்ள மாந்தரெல்லாம் உரையாட உறவாட மொழிகள் தந்து அலைகடலில் நீந்துகின்ற களம் படைத்து ஆழ்கடலில் முத்தளிக்கும் திறம் கொடுத்து கலைத்தேரை வடித்தளிக்கும் வித்தையாவும் கற்பித்த இறைவனை வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். வஞ்சி மர திரளையில் தண்டல் காற்று அசைத்தாட்டும் காலமெல்லாம் என் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது என்றென்றும் புகழ் ஓங்குவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும். கிஸ்வா மகளிர் அமைப்பின் சார்பாக இன்று சிறப்பாக ஃபாத்திமா சபரிமாலா அவர்களை Kumbakonam Islamic social welfare association Kiswa அமைப்பின் சார்பாகவும் கிஸ்வா மகளிர் அமைப்பின் சார்பாகவும் புன்னகை பூத்த பாவையர் திரளாக வந்திருந்து வாழ்த்தி வரவேற்பதில் முதற்கண் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இத்தகைய சிறப்பான வாய்ப்பினை வழங்கிய ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்வுக்கே புகழளிக்கும். அன்பை பொழியும் அன்னையாகவும், அறிவை பெருக்கும் ஆசிரியையாகவும், அக்கறை செலுத்தும் சகோதரியாகவும், தோழமை காட்டும் தோழியாகவும், மனதோடு கரைந்துவிட்ட மனைவியாகவும், மகிழ்ச்சியை விதைக்கும் மகளாகவும், பல பருவங்களிலும் உருவங்களிலும் நிலைத்திருக்கும் பெண்களை போற்றும் விதமாகவும் நல்ல பல கருத்துக்களை நயமாக எடுத்துரைக்கும் நல்கூட்டமாகவும் இன்று இந்த விழா அமைந்திருக்கிறது. உள்ளன்பு, நட்பண்பு, சுய சிந்தனை, பகுத்தறிவு இவைகளை மேலோங்க செய்ய பெண்ணியம் குறித்து அறிவு பகலவன் அண்ணலார் நபிகள் பெருமானார் அறிவுறுத்திய நற்சிந்தனைகளை நம்மிடம் பகிர்ந்தளிக்க நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பெருமைக்குரிய சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா அவர்களை வரவேற்கும் விதமாக திரளாக வருகை தந்த அனைத்து சகோதரிகளையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். எப்பொழுதும் கிஸ்வா மகளிர் அமைப்பு சார்பாக நடத்தப்படக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உந்து சக்தியாக இருந்து எங்களை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய கிஸ்வா நிர்வாக சகோதரர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த மிக சிறப்பான ஒரு நிகழ்வை அல்லாஹ்வின் இல்லத்தில் அல் அமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருத்துக்களை அழகிய முறையில் பகிர்ந்து கொள்ளும் இந்நல் விழாவை அல்அமீன் பள்ளியில் நடத்துவதற்கு ஒத்துழைத்த அருமையான அல்அமீன் பள்ளி நிர்வாகிகளை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த அல்அமீன் பள்ளியின் தகுதி வாய்ந்த தலைமை ஆசிரியர் மரிய சோபியா அவர்களையும், கும்பகோணம் இல்லறவியல் சங்க சகோதரி உஷா மோகன் அவர்களையும் கும்பகோணம் கிஸ்வா மகளிர் அமைப்பின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கின்றேன். இங்கு முன்னிலையில் இருக்கக்கூடிய தாகிரா, மதுரை நிசா, ஹசீனா அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். தொடர்ந்து இது போன்ற பெண்மைக்கு உயர்வளிக்கும் நல் நிகழ்வுகளை நடத்துவதற்கும் நமது அனைவரின் பெண் பிள்ளைகள் உட்பட நாம் அனைவரும் பயனடைந்து கொள்ளக்கூடிய கல்வி, உடல்நல மருத்துவம், கவுன்சிலிங் உள்ளிட்ட மனநல மருத்துவம், பெண்கள் விழிப்புணர்வு உள்ளிட்ட சமூக அக்கறையுடன் கூடிய ஆய்வரங்கம் இப்படி பல தளங்களிலும் கிஸ்வா மகளிர் அமைப்புக்கு சரியான பேச வைக்க வேண்டும் என்பது நமது நீண்ட நாள் ஆசை என்று நிறைவேற்றி வைத்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். தாமாகவே கூட்டத்தை கண்டுள்ள முன்வந்தமைக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த கூட்டத்தின் நிறைவு வரை அமைதியுடன் இருந்து இறைக்கப்படும் கருத்துக்களை ஏற்று இல்லம் திரும்பிட அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அறிமுக உரையாற்ற கிஸ்வா முதல் செயலர் அன்சர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பதிலே வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இவங்க நம்ம சகோதரி சபரிமாலா அறிமுகம் தேவையில்லை. இருந்தாலும் நம்முடைய கிஸ்வா நிகழ்ச்சியில் அவர்கள் விருந்தினர்களை பேச்சாளர்களை அறிமுகம் ஒரு வழக்கமாக வைத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அவர்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறேன். கிஸ்வா இவங்க வந்து அதுக்கு முன்னே நம்மளை அறிமுகப்படுத்திக்கிறோம். கிஸ்வா வந்து கும்பகோணம் இஸ்லாமிக் சோசியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் 25வது வருஷத்துல இப்ப இருக்கோம். நிறையா வந்து சேவைகள் செய்திருக்கிறோம். அதாவது வந்து கல்வி உதவி, திருமண உதவி, ஏழை பெண்களுக்கு திருமண உதவி, வட்டியில்லா கடன், மற்ற சமூக நிலையங்களுக்காக அடிக்கடி செமினார்கள், கூட்டங்கள் நடத்துவதை வந்து செஞ்சிருக்கிறோம்.
டீ குடிச்சுக்கோங்க, டீ குடிச்சுக்கோங்க, அப்புறமா உள்ள வாங்க.
இந்த வருடம் 25வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கின்றோம்.
ஏன்னா டீ கீழே ஊத்திடுறாங்க பிள்ளைங்க.
இந்த கிஸ்வாங்கிற பேர் வந்து நம்ம காபத்துல்லா துணின்னு வந்து பேர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அது அடிப்படையில் நினைக்கிறேன். அவங்க நம்ம சகோதரி வந்து அங்கே போய் அந்த நாளைக்கு வந்து எழுத்து வந்து எம்ப்ராய்டரி பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய இல்லங்களை கட்டி எம்ப்ராய்டரி பண்ண வந்திருக்காங்க, எப்படி இருக்காங்க. அந்த வகையில் அவங்களை பாராட்டி வரவேற்கின்றோம். இவங்க வந்து ஒரு ஆசிரியர், கவர்மெண்ட் ஆசிரியர் பார்த்துருக்காங்க. இந்த இதில் காட்டுமன்னார் அப்படிங்கிற அப்பவே வந்து இவங்களை நான் நிறைய பார்த்துருக்கேன் ஸ்பீச்சஸ்லாம். அப்போ வந்து நீட்டு அந்த கோர்ஸில் வந்து ரொம்ப எகென்ஸ்டாக வந்து பேசுனாங்க. அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆசிரியர் வந்து நீட்டுக்கு எதிராக பப்ளிக்காக பேசுறது ரொம்ப பெரிய விஷயம். அதனாலே அவங்க சேஞ்ச் பண்ணாங்க. நான் அப்பவே வந்து ரோட்டரி ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணி அது பல காரணங்கள் தடைப்பட்டு போட்டது. இப்போ நமக்கு இந்த வாய்ப்பு இருக்கு, சந்தோஷம். இவங்க வந்து ஒரு சிறந்த பேச்சாளர், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், எழுத்தாளர், கவிஞர், பட்டிமன்ற நடுவர், இப்படி பன்முகத்தன்மை கொண்டவர்கள். 3000க்கும் அதிகமான மேடைகள் ஏறி பேசிக்கிறாங்க. 5 லட்சம் மாணவ மாணவிகளை ஸ்பீச் பேச்சு திறமை வளர்ப்பதற்காக பயிற்சி முகாம் நடத்தியிருக்காங்க. அதோடு இல்லாம இவங்க வந்து பசியாற்றும் அறக்கட்டளைன்னு ஒரு இது வச்சிருக்காங்க. அதன் மூலியமா வந்து அவங்களும் வந்து ஏழைகளுக்கு பல வகையில் உதவி செய்கிறாங்க. பெண்களுக்கு முக்கியத்துவத்துக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது வந்து இங்கே வந்து நம்ம சாக்கோட்டைக்கு பக்கத்துல வந்து ஒரு கழிவறை டாய்லெட் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் வந்து அவங்க வந்து ஒரு 20-30 பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறதையும் ஒரு இதாக வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் அழகிய கடன் கொடுக்கறதெல்லாம் இந்த அறக்கட்டளை மூலியமாக செய்து வருகின்றார்கள்.